மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாறன் வந்து கிச்சனுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னது இன்னும் விருந்து வந்து சமைக்கலையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி கேஷுவலாக வந்து வெளியில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்தா அவங்க அத்தைக்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னத்த சமைக்கலையா? நான் ஏன்டா சமைக்க போகிறேன், நீ சமைக்காமையா கிச்சன்லேருந்து அவ்வளோ வாசனை வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எட்டி பார்க்குறாங்க. என்னம்மா நீங்கள் சமைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்மணியும் அவங்க அத்தையும் சமைக்கிறாங்க. அதாவது ராஜேஸ்வரோட அம்மா வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் சமைக்கலன்ட்டீங்க, நீங்கள் வயசானவங்க, ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் சமைக்கிறோம். ஆமாம்மா உங்களுக்கு வயசு கம்மி தான். ஏம்மா அதுக்கு நீ எப்போ பார்த்தாலும் இப்படியா சொல்லிட்டு இருப்ப? எனக்கு ஓய்வு எடுக்கணும்னா எப்போ ஓய்வு எடுக்கணும்னு நல்லாவே தெரியும். எப்போ பார்த்தாலும் சும்மா சும்மா வந்து ஓய்வெடு ஓய்வெடுங்கிற, எனக்கு என்ன வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. அடுத்த சீன்லேயே வந்து ஃபுல்லாக வந்து சமைச்சு முடிச்சிட்டாங்க. மாறன் வந்து செக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. என்னது இதில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, இதில் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து கரெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வீரா வந்துடுறாங்க. அந்த இடத்துல வீரா வந்து முடிச்சோன்னே எல்லாரும் வந்து கிராண்டாக வந்து welcome பண்ணுறாங்க. கண்மணி வந்து பேசுகிறாங்க, சமைச்செல்லாம் சூப்பராக முடிச்சாச்சு, சாப்பிட வேண்டியதுதான், எடுத்தோடனே சாப்பிட முடியும், கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே கிச்சனுக்கு வந்து போகிறாங்க நம்ம வீரா. என்னது இங்கே ஒரு பூனைக்குட்டி வந்து திருட்டுத்தனமாக சாப்பிட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இல்லை சும்மா இங்கே வந்தேன். சும்மா வந்த மாதிரி தெரியலையே, யாரோ இங்கே விருந்த ஃபுல் கட்டு கட்டுன்னு கட்டிட்டு அடுத்த விருந்துக்கு ரெடியாக இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அப்படியே விருந்து சாப்பாடு சூப்பராக இருக்கா, நீ வேற, சில இதில் உப்பு இல்லை, சில இதில் காரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணி சமைச்சது ரொம்ப சூப்பராக இருக்கு. ஏய் இது மாதிரி தான் யார் சமைக்க தெரிஞ்சவனை யாரும் கல்யாணம் பண்ணாங்கன்னு வச்சுக்கேன், அப்புறம் ரொம்ப கஷ்டம். நீ யாரை சொல்லிட்டு இருக்க? யாருக்கோ சொல்கிறேன், பின்ன எது சமைச்சு கொடுத்தாலும் இதில் உப்பு இல்லை இதில் காரம் இல்லைன்னு சொல்லி வம்பிழுத்துக்கிட்டே இருப்பாங்க. எப்படி தான் சமாளிக்க போறேனோ தெரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அல்டிமேட்டாக வந்து பேசுகிறாங்க வீரா. உன்னை கல்யாணம் பண்ணிட்டு நான் என்னடா பண்ண போறேங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க நம்ம வீரா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அதெல்லாம் இல்லை, அண்ணியோட சமையல்லாம் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, எப்போ பார்த்தாலும் நீ இங்கே தான் இருப்பியா? நானும் எல்லாரும் மாதிரி டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிடணும்னு ஆசை. ஆனால் என்ன பண்ணுறது, எங்கள் அப்பாவுக்கு தான் வந்து என் முன்னாடி அவங்களுக்கு பேச பிடிக்காது, சாப்பிட பிடிக்காது, நான் சமைச்ச சாப்பாடுனா சுத்தமாக தொட கூட பிடிக்காது. ஆனால் என்ன பண்ணுறது, ஆனால் எனக்கு அவரை ரொம்பவே பிடிக்குமாச்சே, அதனால தான் அவருக்கு பிடிச்ச எந்த விஷயத்தையும் வந்து அவர் நிம்மதியாக செய்யணும்னு சொல்லிட்டு நான் இங்கே ஓரமாக வந்துடுவேன். கிச்சனில் உட்காந்து யாருக்கும் தெரியாமல் உட்காந்து சாப்பிடுவேன். இதுதான் என் பாரம்பரியம், இதான் பண்பாடு. கிச்சனில் வந்து சாப்பிட்டுட்டா வேலை முடிஞ்சிடும். டைனிங் டேபிள்லாம் சொகுசான வாழ்க்கை. டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்டதெல்லாம் ஆரோக்கியமான வாழ்க்கையா? சேச்சா, சமணங்கால் போட்டு உட்காந்து சாப்பிட்றது தான் ஆரோக்கியமான வாழ்க்கைங்கிற மாதிரி சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க. நீ சும்மா சொல்லிட்டு இருக்காத வீரா, இது எல்லாம் சொல்றதுக்கான வசதியாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, என்ன எப்போதும் வந்து ஒதுக்கி தானே வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் கண்டுக்கிறது இல்லை, அப்படியே பழகி போச்சுன்னா பார்த்துக்கேன் இந்த வீட்டுக்கு நான் வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் மாத்துறேன், நீ என்ன சொல்ற ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போதைக்கு புரிய வேணாம், புரியிறப்ப புரிஞ்சா போதும். நீயும் இப்பெல்லாம் எதுவுமே புரியாமல் பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு உங்க அம்மானா ரொம்பவே பிடிக்கும்ல? ஆமாம், எங்கள் அம்மா இங்கே தான் உட்காந்து சமைச்சிட்டு இருப்பாங்க, அப்போ நான் அவங்கள சமைக்கவே விட மாட்டேன், சும்மா உட்காந்துக்கிட்டே அவங்கள வம்பிழுத்துக்கிட்டே இருப்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, இதை செக் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லும்போது சூப்பராக இருக்கே, ஏன்னா அம்மா கையில் சாப்பிட்டப்ப எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்குன்னு வீரா வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி தான் நம்ம மாறனும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, நீ சமைச்ச சாப்பாடுனா அம்மாவை பற்றி பேசிட்டேன், அம்மாவே கொடுக்குற மாதிரி நான் நினச்சிக்கிட்டேன், அதனால் மனசுக்குள்ளே வந்து பூரிப்பு சந்தோஷம் எல்லாமே வந்திருக்கிறப்ப சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு வார்த்தை எப்படி வரும் வீரா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்றப்ப நம்ம வீராவும் மாறனும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு டிஷ் வந்து ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது. அது நம்ம வீரா தட்டில் வந்து வந்ததுனால அப்படியே எடுத்து வீரா தட்டுலேருந்து, அதாவது இலையிலேருந்து மாறனுக்கு வந்து வச்சிடுறாங்க. செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னடி இதை நீ எனக்கு வச்சுட்ட, உனக்கு இந்த பீஸ் ரொம்பவே பிடிக்கும் இல்லை, அதனால தான் நல்ல வேலை உன் இலைக்கு வந்துச்சு, அப்போனா நானும் உரிமையாக வந்து எடுத்துக்கலாம், அது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமாண்டா நீ எடுத்துக்காம வேற யார் எடுத்துக்க போறான்னு சொல்லி அந்த இடத்துல லவ் பண்ணுற மாதிரியே சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல வீரா. அப்புறம் எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம், ஆனால் இதை உன் அத்தையும் உங்கள் அப்பாவும் பார்க்காம இருக்கணும், பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா? ஐயோ வேணாம் பாச்சாமி, நான் யாரும் பார்க்காதப்ப வந்துச்சுன்னா எடுத்துக்கிறேங்கிற மாதிரி சாமியா வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. உன் இலைக்கு வந்ததுனால எனக்கு கொடுத்த, இதுவே ராகவன் இலைக்கும் கார்த்தி இலைக்கும் ஏன் எங்கள் அத்தை இலைக்கும் வந்தால் கூட யாரும் தரமாட்டாங்க போ தெரியுமா அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கேம் விளாட்லாமான்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம வீரா. ஏ என்னடி பெரிய மனுஷனை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, ராமச்சந்திரனே வந்து விளையாடுறதுக்கு வந்து கூப்பிடுறியா அப்படின்னு சொல்லும்போது வள்ளி வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. எங்கள் அண்ணனையே விளையாட கூப்பிடுறியா? அந்த பொண்ணு என்னமா சொன்னிச்சு, விளையாட தானமா கூப்பிட்டுச்சு, இது பெரிய விஷயமா? என்ன விளையாட்டு, என் வயசுக்கு ஏற்ற மாதிரி விளையாட்டு வந்து சொன்னா கரெக்டாக இருக்கும், எல்லாம் உட்காந்து விளையாடுற விளையாட்டு தான், அப்பனா நான் ரெடிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் ஐயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கண்மணியும் நம்ம ராகவனும் ஒருத்தர் ஒருத்தர் எப்படி புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பிருந்தா வந்து கேட்குறாங்க. உடனே வந்து கண்மணிக்கு பிடிச்சதெல்லாம் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது கண்மணி வந்து ஆப்போசிட்ல கண்ணடிச்சிடுறாங்க. கண்மணிக்கு ரெட் கலர் சாரினா ரொம்பவே பிடிக்கும். ஆமாம், நீ சாப்பாட்டில் இந்த விஷயம் பிடிக்கும், அதே மாதிரி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அண்ணனை அளவுக்கு அதிகமாக வந்து பிடிக்கும், வீட்டுக்காக என்ன வேணாலும் அவங்க அண்ணன் வந்து செய்வாப்புல. அதே மாதிரி தான் நம்ம கண்மணியும் அண்ணன் மேலே அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருக்காங்கன்னு ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. இப்போ என்ன பிடிக்கும், எல்லாமே சொன்னது கரெக்டு, ஆனால் கடைசியான சொன்னது விஷயம் மட்டும் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ராகவனை பற்றி ஏதாவது சொல்லுங்கன்னு, ராகவனுக்கு அவங்க அப்பா தான் ரோல் மாடல். அவங்க அப்பா மாதிரியே எந்த விஷயமா இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக டீல் பண்ணுவாப்புல. ஆனால் ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கேன், யார் சொன்னாலும் என்ன சொன்னாலும் எப்பயுமே வந்து மாற மாட்டார் அப்படின்னு அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படியா மாமா, அதே மாதிரி தான் சாப்பாட்டில் இந்த விஷயம் பிடிக்கும். அவங்களுக்கு எப்போதுமே வந்து கோட் சூட் போடுறது தான் பிடிக்கும். கோட் சூட் போட்டாருன்னா அவர் எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். ராகவா இது எப்பெல்லாம் தெரியும் அன்னைக்கு அதாவது அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. சரி சரி விடு ராகவா, உன்னை பற்றி அன்னைக்கு தெரியாமல் வேறு யாருக்கு தெரிய போகுதுன்னு அந்த இடத்துல எல்லாரும் வந்து கலாய்ச்சி பேசிகிட்டு இருக்காங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அடுத்தது ராமச்சந்திரனை பற்றி நீங்கள் சொல்லுங்கன்னொன்னே வள்ளி வந்து பேசுகிறாங்க. நான் சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப வந்து அன்பானவர், பாசமானவர். ஒருத்தவங்க மேலே வந்து பாசம் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை கண்மூடித்தனமாக நம்புவாங்க. மற்றவங்க யாரும் ஏமாத்தினா கூட அதுவும் சிரிச்சுக்கிட்டே வந்து வாங்கிப்பாப்புல. ஏ அவர் என்னை ஏமாத்தினாருன்னு எனக்கு தெரியும்யா, அதுக்குன்னு அவங்க மேலே வந்து நான் கோவப்பட முடியுமா? இன்னைக்கு ஏமாத்துனாங்கன்னா நாளைக்கு திருந்தி அதுக்கேற்ற மாதிரி அவங்க இருக்க போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் எங்கள் அண்ணன் தெரிஞ்சு செய்யறதில்ல, எங்கள் அண்ணனோட பலவீனம். ஆனால் இதுதான் எங்கள் அண்ணனோட ஸ்ட்ராங்கு. மற்றவங்க எல்லாரும் ஈஸியாக ஏமாத்திடுறாங்கன்னு சொல்லி கண்மணி ஃபேமிலி வச்சு டீல் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வள்ளியை பற்றி பேசுங்கன்னொன்னே, என் தங்கச்சி ரொம்ப கோவக்காரி, ஆனால் அவள் மனசில் எதுவுமே வச்சுக்க மாட்டா. இந்த காலத்தில் இப்படி ஒரு தங்கமான உள்ளம் யார் இருக்கு, அதுவும் இந்த காலத்தில். என் தங்கச்சி சொன்னால் நான் கூட பேச்சு கூட மாற மாட்டேன். என் தங்கச்சி கிட்ட கேட்டு தான் எதுவாக இருந்தாலும் செய்வேன். என் தங்கச்சி இந்த குடும்பத்துக்கு அம்புட்டு பாடுபட்டிருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அடுத்தது மாறனை பற்றி யார் சொல்கிறா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இது ரொம்ப முக்கியம் இந்த ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் ஐயா மட்டும் குடு குடுன்னு ஏஞ்சி வந்து போயிட்டாப்ல. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க பிருந்தா. உங்களை பற்றி தெரிஞ்சவங்க யாருமே இல்லையா, ஏன் தெரியாது அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து தப்பு தப்பாக சொல்கிறாங்க. மெரூன் கலர் சட்டைனா வந்து என் மாறனுக்கு வந்து அம்புட்டு இஷ்டம், நான் எப்போ பார்த்தாலும் வாங்கி கொடுத்தாலும் சிரிச்ச முகமாக வாங்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை பற்றி தெரிஞ்சவங்க யாருமே இல்லையா, சாப்பாடு கூட சரியாக வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம வீரா வந்து அடிச்சு நவுத்துறாங்கன்னே சொல்லலாம் அந்த சீனில். அவருக்கு லைட் கலர் ஷர்ட்னா ரொம்ப பிடிக்கும். ஏதாவது சோகம் வந்துச்சுன்னா அவங்க அம்மா சமாதிக்கு போயிட்டு அப்படியே சோகமாக வந்து ஃபீல் பண்ணி பேசிட்டு வருவாப்புல. அவருக்கு சாப்பாடுனா நல்லினா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கிறப்ப இவளுக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி வள்ளி வந்து யோசிக்கிறாங்க, கண்மணி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல.